வல்லிமலை சுவாமிகளுக்கு சேஷா சுவாமிகள் மேலே அப்படி ஒரு பக்தி வந்து விடுறது. நேர இங்கே வேலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய வள்ளி மலைக்கு வரார், மேலே ஏறுறார். இன்னைக்கு அந்த வள்ளி மலையில வள்ளி மஞ்சள் அரைச்ச பாறை இருக்கு. வள்ளியும் முருகனும் கல்யாணம் பண்ணிட்ட குகை இருக்கு. அதில் உட்காந்துட்டு தான் வல்லிமலை சுவாமிகள் வந்து ராத்திரெல்லாம் திருப்புகழ் பாடிண்டே இருப்பார். இன்னைக்கும் அவர் திருப்புகழ் அவருக்கு முன்னாடி ப்ராப்பர் மெட்டில் இல்லை. இன்னைக்கு எல்லாரும் திருப்புகழ் பாடுற இல்லையா? கைத்தல நீரை கண்ணி அப்ப முடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி, இப்படி ஒரு ஒரு திருப்புகழுக்கும் ஒவ்வொரு ராகம் இருக்கு இல்லையா? இதை வல்லிமலை சுவாமிகள் தான் அமைச்சார். எப்படி அமைச்சார்னா, அவர் வள்ளிமலையில இருக்கும் பொழுது அங்க அந்த அம்மன் யாருன்னா வள்ளி. ஒரு நாள் அவர் பார்த்து கேட்கிறார், நீ யாரு? நான் யாரா இருந்தா உனக்கு என்ன? எதுக்கு என்னை பத்தி விசாரி? இல்லை, நீ என் முன்னாடி வந்தா எனக்கு பக்தி பொங்கி பொங்கி வரும், அப்ப நீ பொங்கினே வச்சுக்க அப்படிங்கிற வள்ளி. அதனால தான் நங்கநல்லூர்ல